Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் வேகமாக வர ஆட்டோவை நிறுத்துறாரு. ஆட்டோவில் தான் ஏற போகிறாரு அப்படின்னு பார்த்தா காலில் இருக்கிற செருப்பை சரி பண்ணுறாராம். காலை மேலே வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு தான் தேடி இருக்கிறாரு. அவர் வேலை முடிஞ்சதும் ஆட்டோக்காரரை போக சொன்னால் அவர் சும்மா விடுவாரா? பின்னாடியே துரத்த ஆரம்பிச்சிருக்கிறாரு. சும்மா போகிற ஆட்டோவை நிறுத்தினதுக்கு ஒரு அடியாவது அடித்தா தானே கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் சப்பாத்தியில் ரோல் பண்ணி சாப்பிட்றத தான் பார்த்துருப்போம். ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசம் தான். அப்படியே சாப்பிடும்போது வாயில வச்சு ரோல் பண்ணிக்க வேண்டியதான்னு முடிவு பண்ணிட்டாங்க. இங்கே இந்த வீடியோவில் இந்த ஃபேன்ல இருந்து வர காற்று வேற எங்கேயும் போயிடவே கூடாது அப்படின்னு எவ்வளோ கவனமாக வழிமறிச்சு வச்சிருக்கிறாரு. சுற்றிலும் கவரை போட்டு மூடிட்டா காற்று எந்த பக்கமும் போகாது பார்த்தீங்களா? மொத்த காற்று நமக்கே வரும்னு நினைச்சிருக்கிறாரு. இந்த வீடியோவில் பார்க்குற பாட்டிக்கு வயசானதுக்கு அப்புறமும் எவ்வளோ சேட்டை பாருங்க. தாத்தா மேலே ஏறினா இவங்க கல்லை தூக்கி மேலே போட்டு காமெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பாட்டி கிட்ட கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கொஞ்சம் கூட தண்ணி கீழே சிந்திரக்கூடாதுன்னு கண்ணும் கருத்துமா ஊத்துறாராம். என்னதான் கருத்தா ஊத்தினாலும் ஒரு சொட்டு தண்ணி கூட இந்த கேனுக்குள்ள போகல இன்னும். கண்ணை இப்படி உருட்டி மருட்டி வேலை பார்க்கறதுக்குள்ள சாதாரணமாக ஊத்தினாலே இதுக்குள்ள வேலையை முடிச்சுட்டு போயிருக்கலாம். இங்கே நம்ம பார்க்குறது புதுவிதமான விளையாட்டு போல. நமக்கு யாரையாவது பிடிக்கல அப்படின்னா இந்த விளையாட்டுக்கு கூப்பிட்டு விளையாட வேண்டியது தான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசையில போய் விழுவாங்க. அடுத்ததாக இங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் ரொம்ப காமெடியாக டவுசர் போட்டுட்டு போகிற ஒருத்தரை தான் பார்க்குறோம். ரோட்டில் போகிறவங்க இதை பார்த்து சிரிக்கிறதா இல்லை என்ன ரியாக்ஷன் கொடுக்குறதுனே தெரியல. சுற்றி இருக்கிறவங்களை சிரிக்க வைக்கிறதுக்காகவே இப்படியெல்லாம் காமெடி பண்ணுவாங்களோ என்னவோ. அடுத்ததாக இங்கே இந்த வீடியோவில் என்னதான் மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டினாலும் பெயிண்ட் அடிக்கிறத மட்டும் நிறுத்தவே மாட்டாராம். அவரே புதுசாக ஒரு கொடையை ரெடி பண்ணிட்டு வேலையை தொடங்கியாச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் சக்கரை வண்டியை தான் பார்த்துருப்போம். ஆனால் இது நடக்கிற நடவண்டின்னு தான் சொல்லணும். ஏன்னா இது நடந்து தானே போகுது. வண்டி என்னவோ பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. இது போகிற வேகத்துக்கு நம்ம நடந்தே போயிடலாம். இப்போ தானே கண்டுபிடிச்சிருக்கிறாரு. போக போக வேகத்தை கூட்டுவாரா இருக்கும். இதே மாதிரி தான் இங்கே இவர் மரம் அறுக்கிறதுக்காகவே இப்படி ஒரு சைக்கிளை ரெடி பண்ணியிருக்கிறாரு. அருவாளை கட்டி விட்டுட்டா போதும், அது பாட்டுக்கு அறுத்து எடுத்துரும். இங்கே நம்மலாம் செருப்பு போடுறோமே, இந்த கோழி மட்டும் வெறுங்காலில் போகுதேன்னு அதுக்கும் செருப்பு போட்டு விட்டுருக்குறாங்க. அதுவும் தட்டு தடுமாறாம ஜாலியாக ஓடி போகுது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் தேனி கிட்ட கொட்டு வாங்கி முகமெல்லாம் வீங்கி போயிருந்தாலும் இந்த தேனை மட்டும் விடவே மாட்டேன்னு கூட்டோடு எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. கொட்டு வாங்கின வலி கூட மறந்து போகும் போல, அவ்வளவு ருசி. தேனி கொட்டிருமேன்னு பயந்தா இனிப்பான தேன் கிடைக்குமா? அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் இந்த நாய் கண்டுபிடிச்சிருக்கிற வித்தியாசமான விளையாட்டை தான் பார்க்குறோம். இதுவே மெதுவாக பந்தை உருட்டி தண்ணியில் விடுது. ஆனாலும் தண்ணியில் விழுந்துடக்கூடாதுன்னு உடனே கவ்வி கேட்ச் பண்ணிக்குது. பொழுது போகிறதுக்கே எப்படியெல்லாம் விளையாட்டு கண்டுபிடிச்சிருக்கு பாருங்க. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் இந்த லேடி தண்ணியில் நனைஞ்சிடக்கூடாதுன்னு இவர் ரெண்டு கல்லை மாற்றி மாற்றி வச்சுட்டே இருக்கிறாரு. நல்லா ஹெல்ப் பண்ணுறாருன்னு நினச்சிட்டு இருக்கிற நேரம் பாதியில் காலை வாரிட்டு ஓடி இருக்கிறாரு.
எங்க இந்த வீடியோவில் கோடாரி வச்சு இவர் கொத்துற கொத்துல மண்ணு வருதோ இல்லையோ இவர் தான் குதிச்சு குதிச்சு ஜம்ப் பண்ணிக்கிறாரு. இவ்வளோ நேரம் ஆனதுக்கப்புறமும் ஒரு இன்ச்சு கூட இன்னும் தோண்டின மாதிரி தெரியல. இன்னைக்கு முழுக்க முழுக்க குதிச்சாலும் பள்ளம் தோண்ட முடியாது, இவர் தான் குதிச்சுக்கிட்டே இருக்கணும். வேலை செய்ய தெரியாம செஞ்சா கடைசியில் இப்படித்தானே ஆகும். அடுத்ததான் இங்க இந்த வீடியோவில் குள்ளமா இருக்கிற ஒருத்தர் தான் பார்க்குறோம். வீடியோவில் இவர் செய்யற மாதிரி யாராலும் செய்ய முடியாது. பக்கத்தில் இருக்கிறவர் முயற்சி பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக முடியவே முடியாதுன்னு தோல்வியை ஒத்துக்கிட்டாரு. கையை தரையில ஊனாமலே டக்குன்னு எந்திரிக்கணுமா, இது யாராலும் செய்ய முடியாது தானே. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நீர் யானையை தான் பார்க்குறோம். இந்த நீர் யானைக்கு முறுக்கு மாதிரி என்னவோ கொடுக்குறாரு சாப்பிட்றதுக்காக. கொடுத்தவர் அதோட வாயில போடாமல் பல்லுல கொளுத்தி போட்டிருக்கிறாரு. இந்த நீர் யானையை சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்தது, ஆனால் ஒன்றுமே வாயில அகப்படலை. இது அவருக்கு வேண்டாத வேலை தானே. இவர் பண்ணியிருக்கிற விஷயம் மட்டும் நீர் யானைக்கு தெரிஞ்சது, அவ்வளவுதான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் டப்பால என்னவோ குடிச்சிட்டே இருக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிறவருக்கு சேட்டை பாருங்க, அப்படியே முகத்தில் அடிச்சு விட்டுருக்கிறாரு. இந்த லேடி நம்ம இதுக்கு சும்மா இருக்கணும், நம்மளும் பதிலுக்கு அடிச்சு விட்டுற வேண்டியதான்னு பழிவாங்க. கடைசியில் அது அந்த லேடியோட முகத்துல தான் பட்டிருக்கு. இதை நினைச்சு நினைச்சு அவருக்கு இன்னும் கூடுதல் சிரிப்பு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ட்ரெயினோட கம்பியை தான் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறோம். இவர் கையை எடுக்க சொல்லிட்டே இருக்கிறாரு. இந்த லேடி எதுக்கு கையை எடுக்கணும் அப்படின்னு கீழே பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, தொடப்பத்தை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. தொடப்பத்தை கொண்டு போகும்போது அதை பிடிச்சிக்கிட்டா அவர் எப்படி வேலை பார்க்கறது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.